ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தக்காளி ரசம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களே. கல்யாணத்தில் வைப்பாங்க இல்லை, அந்த ரசம் கிடையாதுங்க. இந்த மாதிரி ரசம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தனா அடிக்கடிக்கு இதே மாதிரி செய்வீங்க. தேவையான பொருள் பார்க்கலாமா? கடலைப்பருப்பு, இது மிளகு, ஃப்ரெஷ் மல்லி விதை, வெந்தயம், சீரகம், பச்சை மிளகாய், பெரிய சைஸ் நெல்லிக்காய் புளி, 4 நம்பர் தக்காளி, சும்மா கொஞ்சமாக வெல்லம், தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், ஃப்ரெஷ் மல்லி, ஃப்ரெஷ் கருவேப்பிள்ளை, கடுகு, இது பெருங்காயம், பூண்டு, லாஸ்ட்டு எண்ணெய். இப்போ தக்காளி ரசம் ஆரம்பிக்கலாமா? வாங்க. முதல்ல ஒரு வானல்ல இது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நம்ம தக்காளி ரசம்ல திக்னஸ் வரணும், அதுக்காக 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஃபுல் ஸ்பூன் மல்லி, ஃப்ரெஷ் மல்லி போடுங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா, இது லாஸ்ட்டில் வெந்தயம். சும்மா 1/4 டேபிள் ஸ்பூன் போதுங்க. போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு கலர் பாருங்கள். சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் வந்தாலே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் உரலில் க்ரஷ் பண்ணுறேன். நீங்கள் உரல் இல்லைன்னா ஜாரில் போட்டு லைட்டாக பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி போடுங்க. 1/4 லிட்டர் கிளாஸு, 2 கிளாஸ் 500 ml இருக்குது தண்ணி. புளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அந்த புளி சேர்த்துக்கலாம். கிராம்ஸில் பார்த்தோன்னா 25 கிராம்ஸ் இருக்கும். கூடவே தக்காளி 4 தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூச்சி இருந்தால் பார்த்து கட் பண்ணி போடுங்க. அடுப்பு மீடியம் டு ஹை வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி இந்த தோல் நல்லா பிரிஞ்சாச்சு. அவ்வளோதாங்க. சும்மா 5-6 நிமிஷத்துலே நம்ம தக்காளி நல்லா வேக வச்சிருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா கூல் ஆகிட்டு பிறகு இந்த மாதிரி நல்லா மசச்சி நம்ம தக்காளி புளி எல்லாமே நம்ம தண்ணியில் வந்துடணும். 5 நிமிஷம் ஆனா கூட ஆகட்டும். நல்லா தக்காளி மசச்சி தக்காளி கலர் பாருங்கள். தோல் தனியாக வச்சுட்டு தண்ணி வேறு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள். இந்த தக்காளி ரசம் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தனா அடிக்கடிக்கு இதே மெத்தடில் செய்வீங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் தண்ணி மசச்சு எடுத்துட்டேன். இப்போ வாங்க சீக்கிரமாக ரசம் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. 2 ஸ்பூன் போதுங்க. முதல்ல கடுகு போடலாம் பாருங்கள். ரெண்டாவது காஞ்ச மிளகா 3, பச்சை மிளகா 3, இது கருவேப்பிள்ளை. நம்ம ரசத்தில் வாசனை என்ஹான்ஸ் ஆகணும், அதுக்காக இது பெருங்காயம். கூடவே மசச்சி வச்சிருக்கு தக்காளி புளி தண்ணி பார்த்து போடுங்க, கீழே மண்ணு தூசி இருக்கும். இப்போது 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி மசாலா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் உரல்ல, அது சேர்த்துக்கலாம். இது பூண்டு தோல் அப்படியே இருக்குது, நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி புளி மசாச்சி வச்சுருக்கோம் இல்லை, அதில் ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா மசாச்சி ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. புளிப்பு செக் பண்ணிவிட்டு இன்னும் அரை கிளாஸ் நான் சேர்த்துட்டேன்.
உப்பு செக் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. பாருங்க, கலர் சூப்பராக வந்திருக்கு நம்ம தக்காளி ரசத்தில். லாஸ்ட்டில் சும்மா ஹாஃப் ஸ்பூன் இது வெல்லம், ஃப்ரெஷ் மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நுரை வந்தாலே போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, நுரை வந்தாச்சு. நம்ம தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக சுட சுட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் போதுங்க, எதுவுமே தேவையில்லைங்க. இந்த தக்காளி ரசத்திலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக 100% டேஸ்ட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.